வருஷத்திய கத வர்த்தமான வருஷங்கள். இவ்வருஷத்திற்கு ராஜா சூரியன், மந்திரி சந்திரன், சேனாதிபதி சூரியன், அக்ராக அக் அர்க்காதிபதி சூரியன், சசஸ்யாபதி வியாழன், தான் தானியபதி செவ்வாய், ரசா ரசாதிபதி சனி, நிச நீரசாதிபதி புதன், மேகாதிபதி சூரியன். வருஷ தேவதை ஹிரண்யக ஹிரண்யகர் ஹிரண்ய கப் கர்ப்பர், பசுநாயகன் கோபாலன். இவ்வருஷத்திற்கு விந்திய பவ பர் பர்வதில் தெற் தெற்குதிக்கில் நீலமேகம் உதிப்ப உதிப்பதை உற்பத்தியாகிறது. தேவமானத்தில் நூறு யோஜனை அறுபது யோஜனை அகலமும் உள்ள மரக்காலால் இரண்டு மரக்கால் பதக்கு மழை பெய்யும். இதில் பத்து பாகம் சமுத்திரங்களிலும் ஆறு பாகம் மலைகளிலும் நாலு பாகம் பூமியிலும் மழை பெய்யும். மங்கர ச மகர சங்கராந்தி ஸ்திரீ புருஷ ஸ்ரீ புருஷ புருஷரூபமாய் இரண்டு முகமும் மூன்று கண்களும் நான்கு வாயும் சிர சிவப்பு தந்தமும் நீண்ட நாக்கும் தொங்குகின்ற புருவமும் நீண்ட காதும் எட்டு கைகளும் இரண்டு கால்களும் செம்படை மயிரும் உள்ள விகாரமான கருப்பு சரி சரித்தருடன் பன்னெண்டு யோஜனை பரம் பரம் பரமனும் நூறு யோஜனை உயரமும் கோ உள்ள கோரபத்ரனுடன் கோர கோர ரூபத்துடன் வருவாள். மக மகர சங்கராந்தி நாமதேயம் மந்தாகினி. கரும்பு சலஸ்நாம் சலஸ்நாமம் செய்து சிவப்பு வர்த்தம் தரித்து வெள்ளி பாத்திரத்தில் பாயாசம் போஜனம் குங்குமம் பூசிக்கொண்டு ஹோமம் சாமரம் வீசிக்கொண்டு முத் முக்த குடையுடன் வைடூரியம் ஆபரணம் அணிந்து சிறு செண்பக பூ சூடி கட்டம் கட்டகம் ஆயுதமேந்தி தெற்கு தெற்குதிக்கு நோக்கி குரோத முகத்துடன் புலி வாகனத்தில் மார்கழி மார்கழி முப்பது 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 நாழிகை இருபத்தி ஆறு வினாடி புதன்கிழமை மாலை வேளையில் ஏகாதசி திதியில் அனுஷ நட்சத்திர நட்சத்திரத்தில் பால் பாலவ கிர பாலவ கிரணத்தில் கடக லக்னத்தில் விருச்சிக ராசியில் பிரவேசி பிரவேசிக்கிறாள். விசேஷ பலன், நாமதேய பலன், பிர பிரம் பிராமண பிரமணர் பிராமணர்கள் சௌப சௌக்கியம். அபிஷேக பலன் பித்தம் அதிகம். வாஸ்திர பலன் கணிகர்களுக்கு பீடை. ஆபரண பலன் கலகம். ரோக ரோகபயம் வாரா வாராபலன் சூத்திரர் பீடை. நட்சத்திர பலன் நன்மை. மலம் நாதவிந்து கலாதி நமோ நம, வேத மந்திர ஸ்வரூப நமோ நம, ஞான பண்டித சாமி நமோ நம வெகு கோடி. நாம சம்புகுமாரா நமோ நம போக அந்தரி பாலா நமோ நம நாகபந்தமயூரா நமோ நம பரசூர சேத தண்ட வினோதா நமோ நம கீத கிண்கிணி பாதா நமோ நம தீர சம்பிரம வீரா நமோ நம கிரிராஜ தீபமங்கள ஜோதி நமோ நம தூய அம்பல லீலா நமோ நம தேவகுஞ்சரி பாகா நமோ நம அருள் தாராய். இதழும் பல கோலால பூஜையும் போதலும் குண ஆசார நீதியும் ஈரமுங்குரு சீர்பாத சேவையும் மறவாத ஏழ்தளம் புகழ் காவேரியால் விளை சோழ மண்டல மீதே மனோகர ராஜகம்பீர நாடாளு நாயக வயலூர ஆதரம்பியலாரூரர் தோழமை சேதல் கொண்டவரோடே முனாளினால் ஆடல் வெம்பரி மீதேறி மா கையில இலை ஏகி ஆதியந்த உலாவாசு பாடிய சேரர் கொங்குவை காவூர் நநாடதில் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.